அடுத்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், சும்ம அமாதஹு ஃபஅக்பரஹ ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره. சும்ம பிறகு, அதாவது மனிதன் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதற்கு பிறகு, இந்த உலகத்திற்கு அவன் வந்ததற்கு பிறகு எவ்வளவு காலம் அல்லாஹு தாலா அவனை இந்த உலகத்தில் வாழ வைக்க வேண்டும் என்று நாடினானோ அவ்வளவு காலம் அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கு பிறகு. இந்த சும்ம என்பதற்கு இதுக்குள்ளார அவ்வளவு அர்த்தம் உள்ளார ஓடி வந்துடும். சும்ம என்றால் என்ன அர்த்தம் சொல்லியிருக்கிறோம்? பிறகு. அதாவது எதற்கு பிறகு? மனிதன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் அவன் எவ்வளவு காலம் வாழ வேண்டுமோ அவ்வளவு காலம் அவன் தங்க வை தங்க வைக்கப்பட்டதற்கு பிறகு, நன்மை தீமைகளை அவன் செய்ததற்கு பிறகு, இப்படியாக அவனுடைய உலக வாழ்க்கையின் தவணை முடிந்ததற்கு பிறகு, அமாதஹு, அமாத மரணிக்க வைக்கிறான். அமாத ஃபஅல் மாதி, யுமீத் வருதுல யுஹ்யி வ யுமீத், அதேதான் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள்ல இதுவும் உண்டு. மவுத் என்ற அந்த அடிப்படை வேர் சொல்லிலிருந்து வந்தது. அமாத்த மரணிக்க வைக்கிறான் அவன். யாரு? அல்லாஹ். ஹூ அவனை, அவனை என்றால் யாரு? மனிதனை. சும்ம பிறகு, அமாத்த அந்த இறைவன் மரணிக்க வைக்கிறான், ஹூ அவனை, அதாவது மனிதனை. ஃப அக்பரஹு, அப்ப மரணிக்க வைக்க வைத்ததற்கு பிறகு அடுத்ததாக என்ன நடக்கிறது? ஃபா வந்து அந்த தொடரை குறிக்கக்கூடியது. ஃப அக்பரஹு அவனை அவன் கபருக்குழியிலே வைக்கிறான், மண்ணறையிலே மண் குழியிலே அவனை அவன் புதைக்கிறான். ஃப அக்பரஹு, ஃப அக்பர, ஃப ஆக அக்பர புதைக்கிறான், குழியில் வைக்கிறான் அல்லது குழியில் தள்ளி விடுகிறான், சேர்த்து விடுகிறான். ஹூ அவனை. தபரி சொல்கிறார்கள், சும்ம கபப ரூஹஹு, பிறகு அல்லாஹு தஆலா அவனுடைய ரூஹை கைப்பற்றுகிறான். ஃபஅமாதஹு, அவனுக்கு மரணத்தை கொடுக்கிறான். பஅத தாலிக, அதாவது தாயினுடைய வயிற்றிலிருந்து அவன் பிறந்து வாழ்ந்ததற்கு பிறகு. வல் முக்பிரு ஹுவல்லாஹி தஆலா, அப்ப கபர்ல கொண்டு போய் அவனை தள்ளக்கூடியவன் யாரு? அல்லாஹு தஆலா. அவனுக்கு மரணத்தை கொடுத்து அல்லாஹு தஆலா அவனை கபரிலே தருகிறான். அல்லதி அமர இபாதஹு அன் யக்புரூஹு பஅத வஃபாத்திஹி, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான், ஒருவர் இறந்ததற்கு பிறகு அவரை கபரிலே வைக்க வேண்டும் என்று. நல்லா கவனிங்க. வல் முக்பிர் ஹுவல்லாஹு அல்லதி அமர இபாதஹு அன் யக்புரூஹு பஅத வஃபாத்திஹி. ஆக ஒருவர் மரணித்ததற்கு பிறகு அவரை கபரிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு கட்டளையிட்டிருக்கிற காரணத்தால், அப்ப கபரிலே கொண்டு போய் வைப்பவன் யாரு? அல்லாஹு தஆலா தான். இப்ப நீங்க சொல்றீங்க, இந்த கட்டடத்தை யாரு கட்டினா? நான் கட்டினேன்னு சொல்றீங்க. இப்ப நீங்களா கட்டினீங்க? உங்களுடைய கட்டளையின்படி கொத்தனாரும் மேஸ்திரியும் கட்டக்கூடிய தொழிலாளர்கள் தான் கட்டுறாங்க. ஆனா உங்களுடைய கட்டளையின்படி கட்டுவதனால நீங்க ஒரு கட்டடத்தை பார்த்து இந்த பில்டிங் நான் கட்டினது, இந்த வீடு நான் கட்டினதுன்னு சொல்றீங்க. உண்மையிலேயே நம்ம கட்டல, நம்ம அதுல எந்த விதமான செயலாலையும் ஈடுபடல, நம்முடைய கட்டளையின்படி அது நடக்கின்ற காரணத்தினால அந்த செயலை நாம் சேர்க்கிறோம். அதே போலதான் இந்த இடத்துல கபரில் கொண்டு போய் வைப்பது மனிதர்கள் செய்யக்கூடிய செயலாக இருந்தாலும் அந்த செயல் அல்லாஹுவின் பக்கம் சேர்க்கப்படுகிறது. காரணம், அல்லாஹுடைய கட்டளையின்படி அடியார்கள் அதை செய்கிற காரணத்தினால். ஆக இந்த வசனத்திலிருந்து நம்ம இன்னொரு உண்மையையும் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளை கொடுத்திருப்பது என்ன? ஒருவர் இறந்து விட்டால் ஒருவர் இறந்து விட்டால் அவரை குளிப்பாட்டி அவருக்கு கஃன் துணி அணிவித்து அவரை கபரில் வைக்க வேண்டும், மண்குழியில் வைக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். புரியுதுங்களா? எப்படி கட்டளையிடல? ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கி ஒரு ஐஸ் பெட்டி வாங்கி அதுல கொண்டு போய் ஒரு நாள் வைங்க, ரெண்டாவது நாள் அடக்கம் பண்ணுங்க என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை. இன்றைய காலத்தினுடைய முட்டாள்கள் செய்வதை போன்று உயிரா இருக்கிற வரைக்கும் தாய் தந்தையின் மீது பாசமா இருக்க மாட்டாங்க, உறவுகள் மீது பாசமா இருக்க மாட்டாங்க, உற்றார்கள் மீது பாசமா இருக்க மாட்டாங்க. மௌத்தா போனதுக்கு பிறகு மட்டும் பாசம் என்று ஆக்டிவ் ஆக்டிங் நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, போலி. அப்ப இருங்க, ஏன் இவ்வளவு அவசரமா அடக்கம் பண்ணுமா அப்படி இப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட் பேசுவாங்க. இவங்கெல்லாம் யாரு? சர்வலோக முட்டாள்கள், மடையர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை நபியுடைய சுன்னாவையும் புறக்கணிக்கக்கூடியவர்கள். ஆளை பார்த்தாதான் பெரிய தாடி தொப்பியா இருக்கும், புர்காவா இருக்கும், மார்க்கம் பேசுவாங்க, மார்க்க கிளாஸ் நடத்தும், எல்லாம் செய்வாங்க. ஆனா என்ன, மௌத்தா போனவுடனே ஃப்ரிட்ஜ் பெட்டியை வாங்கி கொண்டாந்து வீட்டுல வச்சு அதுக்குள்ளார அந்த மௌத்து அந்த மைத்தா போனவர் அவர் என்ன கத்திரிக்காய் தக்காளியா, அவரை கொண்டு போய் அந்த ஃப்ரிட்ஜ் பெட்டியில வச்சு அடுத்த நாள் தான் அடக்கம் பண்றாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க? அண்ணன் வரணும், தம்பி வரணும், அக்கா வரணும், தங்கச்சி வரணும், மாமா வரணும், மச்சான் வரணும், மச்சி வரணும்னு சொல்லிட்டு. என்ன இவங்க எல்லாம் வந்து அந்த மையத்துக்கு உயிர் கொடுக்க போறாங்களா? அல்லது இவங்க வந்து அந்த மையத்துக்கு சிபாரிசு செய்யறதுனால அல்லாஹ் தஆலா அந்த மையத்தை நேரா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு அனுப்பிடுவானா? சரியான கடைஞ்செடுத்த முட்டாள்கள். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். ஒரு மையத்து இறந்து விட்டால் அது யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, குளிப்பாட்டி கழுவி கஃன் போட்டு குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவுக்கு தான் அங்க நேரம் இருக்க வேண்டுமே தவிர, அதற்கு மேலாக என் மாமா அமெரிக்கால இருந்து வர்றாரு, என் மச்சான் சிங்கப்பூர்ல இருந்து வர்றாரு, என் அண்ணன் வந்து அமெரிக்கால இருந்து வர்றான், ஐரோப்பால இருந்து வர்றான், இதுக்கெல்லாம் இஸ்லாம்ல வேலை இல்லை. புரியுதுங்களா? புரிஞ்சுக்கணும். இஸ்லாம் என்பதை நம்ம சொல்லால பேசுறது மட்டுமல்ல, செயல்படுத்தி காட்டணும். நம்முடைய சுக துக்கங்களில் அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றும் போதுதான் நாம் இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறோம் என்று பொருள்.